ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் ஒரு கொண்டாட்டமா, ஏன்னா நோம்புக்கு எதை நோக்கி அந்த நோன்பை நம்ம இருந்தோமோ அந்த நோம்போட எண்ணம் நிறைவேறதுனால அவரோட அருள் கிடைச்சதுனால ஒரு சந்தோஷமா கொண்டாட்டமா ஆண்டாள் இந்த பாசுரத்தை எழுதியிருக்காங்க. ஏன்னா நேற்றைய தினமே பகவான் நான் உனக்கு பறை தரேன் அப்படின்னு அருள் பண்ணிட்டாரு. அது கூடவே சேர்ந்து இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் அவனோட பால் நம்ம சிந்தனை இருக்கணுன்றதுக்கு தேவையானவற்றையும் பகவான் நேற்றே அருள் பண்றேன்னு சொல்லிட்டாரு. 5 இந்திரியமும் கூட அவன் பாலே செல்லக்கூடிய அளவிற்கு அதை மாற்றி பகவான் நமக்கு நேற்று அருள் பண்ணிட்டாரு. அப்படின்றதுனால பறை 29வது பாசுரத்துல தருவாரு. அதுவும் ஆண்டாள் 29வது பாசுரத்துல கேட்க போறாங்க அப்படின்றதுனால இப்ப ஆளின் இலையாய் அருளேலோ ரெம்பாவாய் அப்படின்னு பகவானோட அருள் கிடைச்சதுனால பகவான்கிட்ட நம்ம போன காரியம் நிறைவு அடைஞ்சதுனால நோன்பு கலைதல்னு இந்த பாசுரத்தை ரொம்ப சந்தோஷமா கொண்டாட்டமா ஆண்டாள் எழுதியிருக்காங்க. ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, பயம் எதற்கு, குருதேவரின் திருவருளை பெற்றவர்களும் அவரது திருவடியை பெற்றவர்களும் எப்படியாவது அவருடன் தொடர்பு வைத்திருப்பவர்களுக்கும் வேண்டியவற்றை அவரே செய்வார். மேலும் இந்த பாசுரத்துல என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நம்ம அவரோட பொறுப்பாயிருவோம். அதனால இந்த உலகத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு தேவையானவற்றையும் பகவானே செய்வாரு அப்படின்றதையும் இந்த பாசுரத்துல சொல்லும் விதமா அமைஞ்சிருக்கு. மேலும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, தட்டான் ஒருவன் தங்கத்தை உருக்கும் பொழுது வாயால் ஊதுவான், விசிறியால் வீசுவான், துருத்தியையும் பயன்படுத்தி ஏதேதோ செய்வான். இறுதியாக தங்கத்தை உருக்கி கருவில் வார்த்தான பிறகே அவன் அமைதி அடைகின்றான். அதே விதம் இறை அருள் கிடைக்கும் முன்பு எல்லா விதமான சாதனங்களையும் சாதகன் ஒருவன் கையாள வேண்டும். அருளை பெற்றான பின் அவைகள் எல்லாம் தாமாக முடிவு அடைகின்றன அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். ஆண்டாள் அம்மாவும் கிருசைகள்னு சொல்லி நெய் உண்ணோம், பால் உண்ணோம், மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம் அப்படின்லாம் நிறையா சொல்லி ஆண்டாள் இதா ஆரம்பிச்சாங்க. இப்ப பகவானோட பூரணமான அருள் கிடைச்சதுனால ஆண்டாள் அதெல்லாம் கலைந்து, நோன்பு கலைந்து இந்த சாதனங்கள் எல்லாம் முடிவடைகின்ற நிலையில இந்த பாசுரத்தை எழுதியிருக்காங்க. இந்த பாசுரம் எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம்.
அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் 27. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்துல பகவான் கிட்டக்க சொல்றாங்க, இந்த உன்னை பத்தி பாடி உன்னை பக்தி பண்ணி நாங்க இந்த பறை வாங்கிக்கிட்டோம், உன்னோட அருளை வாங்கிக்கிட்டோம் அப்படின்றதுனால எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்மானம் வெகுமதி என்ன தெரியுமா? நல்ல ஆடைகள்லாம் உடுப்போம், பால் சோறெல்லாம் சாப்பிடுவோம், சூடகமே தோல் வலையே நிறைய அணிகலன்கள்லாம் போட்டுக்குவோம். அப்ப பகவானை பத்தி பக்தி பண்ணி அவனை பாடி அவனோட அருளுக்கு பாத்திரமானவர்கள், அவனே வேணும் சரணாகதி பண்ணி தொண்டர்களாக இருப்பவர்களுடைய தேவைகளை பகவானே பூர்த்தி செய்வார். அதை தனியாக கேட்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு உணர்த்தும் வண்ணமாக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்தோட உள் அர்த்தம் என்ன அப்படின்றத பார்ப்போம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. பகவான் அவர் வேண்டான்னு அவர்கிட்ட கூடாது இருப்பவர்களை வெல்வாராம். என்ன அப்படின்னா இந்த ராவணன், கம்சன் இந்த மாதிரி ராட்சசர்கள் எல்லாம் வெல்வாராம். ஆனா அவங்கள மட்டும் வெல்ல மாட்டாராம், நம்மளோட மனசையே வென்றுட்டாரே இப்ப பகவான். நான் பகவான்னா யாருன்னே தெரியாது, பக்தினா என்னன்னே தெரியாது, பகவான் பேரே தெரியாது இருந்தா நம்மளோட மனச கூடாது இருந்த அவன் பால் கூடாது இருந்த நம்மளோட மனச வென்றுவிட்ட சீர்மிகுந்த கோவிந்தா, சிறப்புமிக்க கோவிந்தனாச்சே நீனு. வரமாட்டேன் வரமாட்டேன்னு என்னோட தோழிகள்லாம் எவ்வளவோ கேட்டாங்க, அவங்களையும் சேர்த்து நீ கூட்டிட்டு வந்தியே. ஏன்னா தோழிகள் மூலமா நம்மளோட மனசை தான் ஆண்டாள் சொல்றாங்க. எத்தனை 10 பாசுரமா நம்ம அப்படியா இப்படியா பகவான் அதை தருவாரா இதை தருவாரான்னு எவ்வளோ நேரம் நம்ம பிடிவாதம் பிடிச்சு கூடாது இருந்த நம்மளோட மனசை இப்ப பகவான் கூட்டிக்கிட்டாரே. அதனால கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா முன் தன்னை பாடி பறை கொண்டு, உன்னை பத்தி பாடி புகழ்ந்து நீந்தான் அப்படின்னு உன்னோட தொண்டரா மாறினதுனால, அந்த பறையை நீ கொடுக்க போறதுனால எங்களுக்கு என்ன சன்மானம் வெகுமதி கிடைக்கும் தெரியுமா, கிடைச்சிருக்கு தெரியுமா? இதெல்லாம் பகவான் கிட்டக்க கேட்கவே வேண்டாம், பகவானே நமக்கு தருவாரு அப்படின்றதுனால அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, ஜபம் செய்வது, அவரிடம் பிரார்த்தனை செய்வது, இதுதானே விஷயம், வேறு என்ன அம்மா? அவர் வேறு யாரோ அல்ல, என்றும் என்றுமே நம்முடையவர், பொறுப்பை எடுத்துக்கொள்வார், அவர் நம்மை என்றுமே காப்பார், கவலை வேண்டாம் அப்படின்னு சொன்னதற்கிணங்க அவர் நம்மளோட பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டதுனால இந்த மாதிரி உலக விஷயங்கள் எல்லாம் நம்ம அவர்கிட்ட தனியா கேட்க வேண்டாம், அது அவரே கொடுக்குறாரு. அதெல்லாம் என்னென்னு இப்ப பார்ப்போம். அதுவும் உயர்ந்த நெய், பால், பால் சோறு, நிறைய நகைகள்லாம் பகவான் தராராம். அதெல்லாம் என்ன அப்படின்னா, நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். இந்த நாடே புகழக்கூடிய வண்ணம் சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே, நல்ல உயர்ந்த அணிகலன்கள்லாம் நாங்க போட்டுக்குவோம். அதுவும் பகவானே, நீ ஏன் இதெல்லாம் எங்களுக்கு தரேன்னு தெரியும், ஏன்னா மையிட்டு எழுதோம் மலரிட்டு நான் முடியும்னு உன்னோட தொண்டர்கள்லாம் இருந்தா, அச்சோ நம்மளுக்காக இவ இவ்வளோ செஞ்சு இப்படி மெலிந்து போயிட்டாலே, இப்படி வாடி போய் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த நகைகள்லாம் எங்களுக்கு கொடுக்குறன்னு எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நீ உன்னோட பிரசாதமா நாங்க அணிஞ்சுக்குவோம். அதோட கூட நீ நினச்சிக்கலாம், அந்த பறைய கேட்காம இதுலயே ஆசைப்பட்டு ஆண்டாலும் அவ தோழிகளும் போயிருவாங்கன்னு. இல்லவே இல்லை பகவானே, நாங்க பால் மாதிரி இருந்தா தான் இந்த உலகம்ன்ற தண்ணி இந்த ஆசையிலலாம் மயங்குவோம். இப்ப வெண்ண மாதிரி நீ வந்து கவரக்கூடிய அளவிற்கு எங்க மனதை நாங்க உயர்த்திக்கிட்டோம். அதனால இப்ப நீ இந்த ஆடை கொடுத்து இந்த அணிகலன்கள்லாம் கொடுத்தா அதுல நாங்க மயங்க மாட்டோம். இதெல்லாம் நீ கொடுத்தா உன்னோட பிரசாதமா போட்டுக்குவோம். ஆனாலும் அதுலலாம் மயங்கி பறை கேட்காமலாம் போக மாட்டோம். பறை கண்டிப்பா நாங்க கேட்க தான் போறோன்றதுக்காக ஆண்டாள் இதெல்லாம் சொல்றாங்களாம். மேலும் என்னன்னா, பகவான் வந்து காட்டுறதுக்காக இதெல்லாம், பக்தியோட வலிமையை காட்டுறதுக்காக இதெல்லாம் கொடுக்குறாராம். என்ன அப்படின்னா, நம்ம உலக மக்கள் கிட்டக்கெல்லாம் சொல்றாராம், பாரு என்னோட பக்தன் ஆயிட்டானா இந்த மாதிரி நான் அணிகலன்கள் ஆடையெல்லாம் கொடுப்பேன், ஆனாலும் கொடுத்த பிறகு அதிலே அவன் போயிடுவானா, அவனை விட்டுடுவேனா, அப்படி கிடையாது. அதெல்லாம் கொடுத்தா கூட அவன் என் பால் மட்டும்தான் பக்தி பண்ணுவான், அந்த பக்தன் என் கூடவே தான் இருப்பான் அப்படின்றத காட்டுறதுக்காகவே பகவான் இதெல்லாம் கொடுக்குறாராம். அதே மாதிரி ஆண்டாள் இதுலெல்லாம் மயங்காம எப்படி வந்து காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்துன்னு அன்றைய தினம் ஒரு பாசுரத்துல சொன்னாங்க. அதாவது கோபிமார்கள் எல்லாருமே, அந்த கோபியர்கள், அந்த நந்தகோபர் ஓட ஊர்ல இருந்தவங்க எல்லாருமே உன்னுடைய மகிமைகளையும் உன்னுடைய பெருமைகளையும் மாலையாக போட்டு கலகலப்பா பேசிட்டு இருக்காங்க, உன்னை பத்தியே பேசுறதுனால ரொம்ப கலகலப்பா இருக்காங்கன்னு அவங்களும் காசும் பிறப்பும் நகைகள் போட்டிருந்தாங்கன்றத பார்த்த மாதிரி ஆண்டாள் சொல்றாங்க, இப்ப நீ கொடுக்குற அத்தனை நகைகளையும் நாங்க போட்டுக்குவோம், ஆனா எல்லாமே உன்னுடைய மகிமைகளையும் உன்னுடைய பெருமைகளையும் பேசும் விதமாக தான் அந்த நகைகளை நாங்க போட்டிருக்கோம். அது எல்லாம் கலகல சலசலன்னு சொன்னா எல்லாம் கண்ணா கண்ணா சர்வேஸ்வரான் உன் பேரை சொல்ற மாதிரி உன்னுடைய ஞாபகம் தான் வருமே தவிர உலக பற்று மீது நாங்கள் போகவே மாட்டோம் கண்ணா அப்படின்னு சொல்லும் விதமா பல்கலனும் யாம் அணிவோம். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, ஆசை அதிகரிக்க யோகம் குறையும், பின்பு ஆசையால் துன்பமே வரும். அதனால ஆண்டாள் அம்மாவும் சொல்றாங்க, நீ ஆசையை கொடுத்து உன்பால் இருக்கிற பக்தியை குறைச்சிடலாம்னு நினைக்காத பகவானே, அதோட டெக்னிக் எங்களுக்கு தெரியும், எல்லாத்தையும் உன்பால் திருப்பி விட்டா எல்லாம் நீ தான் கொடுத்த உன்னோட தான், உன்னோட ஞாபகம் மட்டும்தான் வரும், உன்கிட்டக்க பிரார்த்தனை பண்ணி நீ தான் எல்லாத்துக்கும் அந்த நகைகள் போட்டிருக்கிற எல்லா நேரமும் உன் சிந்தனை தான் வரணும்னு கேட்டுக்கிட்டா அதனால எங்களுக்கு எந்த தோஷமும் வராதே பகவானே, அதனால எங்களுக்கு என்ன செஞ்சா நீ அது மேல இருக்கிற பற்றை நீக்கிறவன் தெரிஞ்சதுனால நாங்க மயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அம்மா சொல்றாங்களாம். மேலும் சொல்றாங்க, ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு. அப்புறம் ஆடை உணவு இதெல்லாம் நம்ம கேட்கவே வேண்டாமா, அவனோட பொறுப்பாயிட்டா பகவானே இதெல்லாம் கொடுப்பாராம். ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, குருதேவரின் திருநாமத்தை ஜபம் செய், சாப்பாடு துணிமணிகள் போன்ற தேவைகளை கூட அவரே நிறைவேற்றுவதை காண்பாய். அவர் பெயரை சொல்கின்ற யாருக்கும் ஒருபோதும் உணவு கஷ்டமே வராது. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஒரு முறை கூறினார், என்னை நினைப்பவருக்கு ஒருபோதும் உணவு பஞ்சம் இருக்காது என்று அப்படின்னு அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா பகவானை நினைச்சு பகவானை பக்தி பண்ணக்கூடிய யாருக்குமே உணவுக்கோ உடைக்கோ கஷ்டமே வராது அப்படின்றதுனால ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார. அதுவும் பகவான் பேரை சொன்னோன்னா உணவு கஷ்டம்லாம் இல்லையா, உணவு மழையே வருதான். அதாவது இன்னைக்குதான் ஆண்டாள் வந்து நெய் உண்ணோம் பால் உண்ணோம்னு அன்னைக்கு நெய்யே பார்க்கலல்ல, அது சாலிடா லிக்விடானே தெரியாம இருந்த ஆண்டாளுக்கு இன்னைக்கு அது லிக்விட் தான் தெரிஞ்சிருச்சான். ஏன்னா பகவான் கிட்டக்க தானே அதெல்லாம் இருக்கு, பகவான் கிட்டக்க இப்ப போயாச்சுல்ல, அதனால பகவான் கூட இருந்து பால் சோறு சாப்பிட்றப்பதான் ஓஹோ நெய் வந்து லிக்விடா இருக்குன்னு மூடனை பெய்து அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாங்களாம். மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கண்ணனோட சேர்ந்து நாங்க எல்லாரும் கூடி இருந்து குளிர்ந்து போயிட்டோம், ஏன்னா பகவானோட அருளுக்கு நாங்க பாத்திரமானதுனால. அதோட கூட உணவா இருக்கட்டும் ஆடையா இருக்கட்டும் அணிகலன்களா இருக்கட்டும் எல்லாமே பகவானோட பிரசாதமா ஆண்டாள் பாக்குறதுனால பகவான் இன்னைக்கு கொடுத்ததுனால அதெல்லாம் சாப்பிடுறாங்க. நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் எல்லாத்தையும் ஆண்டாள் முடிச்சுக்கிற விதமா இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, நீ சாப்பிடும்போது குருதேவரே இந்த உணவை உனக்கு கொடுத்திருப்பதாக நினைத்து கொண்டு அவரை எண்ணியபடியே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளுக்கு என்ன, பகவானே கூட இருக்காரே, அதனால பகவானோட பிரசாதமா அது எல்லாத்தையுமே சாப்பிட்றாங்க. மேலும் குளிர்ந்தேலோர் எம்பாவாய், அதாவது பகவானோட அருள் கிடைச்ச பின்னாடி பகவான் கூட சேர்ந்து இதெல்லாம் அணிகலன்கள்லாம் போட்டு நல்ல ஆடையெல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்றப்போ ஆண்டாளுக்கு உலக எண்ணங்களோ உலக பற்றுக்கோ நம்ம போவோம்லாம் தோணாதான். ஏன்னா பக்தன் உயர்ந்த நிலையை, பக்தி ஓங்க ஓங்க உயர்ந்த நிலை அவன் செல்ல செல்ல இந்த உலகையே ஆனந்த மாளிகையாக காண்கின்றான்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். அப்போ ஆண்டாளுக்கும் ஆனந்த மாளிகையா குளிர்ந்து போய் இந்த உலகம் தெரியுதான், இந்த உலகமே ரொம்ப ஆனந்தமா இருக்குதான், அதனால குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தை முடிக்கிறாங்க. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, சாதனத்தின் ஆரம்ப திசையில் இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்று பெரிய ஆரவாரங்கள் இருக்கும். ஆனால் சர்வேஸ்வரனை அணுகும் அளவு அவரை அடைந்த பிறகு ஆரவாரங்கள் எல்லாம் தணிந்து போகும் அப்படின்னு சொல்றாரு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர். அந்த விதமா இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பகவானோட பூரணமான அருள் நமக்கும் கிடைச்சு பகவான் கூட சேர்ந்து நம்ம சாப்பிடுற வாக்கியம் நமக்கும் கிடைக்கணும், பகவானே நமக்கு எல்லாவற்றையும் தந்து விடுவாருன்ற நம்பிக்கை நமக்கு வரணும். இதை ஆண்டாள் அம்மா கிட்டக்கையும் பிரார்த்தனை பண்ணி இந்த பாசுரத்தை முடிச்சுக்கலாம். நாளையோட பாசுரத்துல பகவான் வந்து இப்ப நான் போகட்டுமா ஆண்டாள் அப்படின்னு கேக்குறாங்களாம். அப்போ ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, எங்க போற பகவானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாசுரத்துல நீ இன்னும் பறை தரலையே, இன்னும் பறை தரணுமே அப்படின்னு சொல்ற விதமா அமைஞ்சிருக்கு. அது என்னன்றதை நாளைக்கு பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.